அனைவருக்கும் வணக்கம். இப்போ அடுத்து இந்த வீடியோவில் வந்து மரபியலில் விடுபட்டதை பார்ப்போம். அதாவது உயிர்களின் பகுப்பு சிறப்பு, ஓரறி உயிர் ஈரறி உயிர்னு சொல்கிறோம் இல்லையா, அதை பற்றி மரபியலில் என்ன சொல்லியிருக்காங்க, அது எந்தெந்த உயிரினம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நூற்பா, ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனோடு நாவே, மூன்றறி அதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறி அதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறி அதுவே அவற்றோடு செவியே, ஆறறி அதுவே ம அவற்றோடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினேரே. இது நெறிப்படுத்தினோரே. இது வந்து பார்த்திங்கன்னா நூற்பா, தொல்காப்பியத்தில் கூறப்பட்டுள்ள நூற்பா. அந்த காலத்திலேயே தொல்காப்பியர் ஓரறி உயிர்லேருந்து ஆறறிவு உயிர் வரைக்கும் எல்லா மர செடிக்கெல்லாம் உயிர் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதை அடுத்தடுத்து வரவங்க அறிவியலாளர்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணுறாங்க, அவார்டெல்லாம் வாங்குறாங்க. ஆனால் தொல்காப்பியருக்கு தான் நம்ம கொடுக்கணும். எல்லா உயிரும் எப்படி இருந்ததுன்றதை அழகாக சொல்லிட்டார், சொல்லிட்டு போயிருக்கார் தன்னுடைய நூற்பாவில். அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஓரறி உயிர் அப்படின்னா உடம்பினாலே அறிந்து கொள்வது. ஈரறி உயிர்னா உடம்பும் வாயும், உடம்பும் வாயும் இருக்கும். மூவறி உயிர்னா உடம்பும் வாயு மூக்கு, இது மூணு இருந்தால் அது மூவு. நாலறிவுன்னா உயிர், உடம்பு, வாயு, மூக்கு நாலு இருக்கணும். ஐந்தறிவுன்னா உயிர், உடம்பு, வாயு, மூக்கு, கண். உடம்பு உயிர் இருக்கணும், உடம்பு, வாயு, மூக்கு, கண். ஓ சாரி, அதாவது உடம்பு, வாயு, மூக்கு, கண் நான்கறி உயிர். ஐந்தறிவு உயிர் பார்த்திங்கன்னா உடம்பு, வாயு, மூக்கு, கண், ஐந்து அறிவுகளை ஐம்பொறிகளையும் பெற்றிருந்தால் அது ஐந்தறிவு உயிர். ஆறறிவு மனநே, மனசு, நமக்கு உணர்ந்து அறியும் திறன் மனிதர்களுக்கு உள்ளதால் ஆறறிவு உயிராக மனிதர்கள் கருதப்படுகிறார்கள். இது இதுதான் வந்து தொல்காப்பியர் சொல்லி சென்ற உயிர், ஆறறிவு உயிர் இந்த உலகத்தில் என்னென்ன என்னென்ன அப்படிங்கிறத அருமையாக சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த காலத்துலேயே தெரிஞ்சிருக்கு பாருங்க. ஒரு அறிவியல் மேதை கண்டுபிடிக்க வேண்டியது ஒரு தமிழ் இலக்கண மேதை கண்டுபிடிச்சிருக்காரு. எவ்வளோ பெரிய பெருமை தமிழர்களுக்கு. அவற்றுள் ஓரறிவு உயிர்கள் புல்லும் மரணும் ஓரறிவினவே, புல்லும் மரம் மரணும் ஓரறிவினவே, பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே. புல் மரம் இதெல்லாம் ஓரறிவு. அப்புறம் வேறு அப்படின்னு சொன்னால் கொட்டி தாமரை போன்றவையெல்லாம் ஓரறிவு உயிர்னு சொல்கிறாங்க. ஈரறிவு உயிர்கள் நந்தும் முரலும் ஈரறிவினவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே. நந்து என்றதனால் சங்கு, நத்தை, அலகு, நொல்லை என பெயர் வருகிறது. முரல் அப்படின்னா சிப்பி, கிளிஞ்சல், ஏரல் இதெல்லாம் கடலிலே வாழக்கூடிய நீர்வாழ் உயிரினங்கள், நீரிலே வாழக்கூடிய உயிரினங்கள்.
மூவறிவு உயிர்கள் சிதலும் எறும்பு மூவறிவினவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே. அதாவது எறும்பு, ஈசல், அட்டை இதெல்லாம் வந்து மூவறிவு உடையது அப்படின்னு சொல்கிறாங்க. நான்கறிவு உயிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்டு தும்பி நான்கறிவினவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே. நண்டும் தும்பியும், நண்டு இருக்கு இல்லையா, அதுவும் தும்பியும் நான்கறிவினை உடையது. ஐந்தறிவு உயிர்கள் வந்து மாவும் புல்லும் ஐ அறிவினவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே. விலங்குகளும் பறவைகளும் ஐவகை அறிவினை உடையன. அதில் வேறும் இருக்குது. பாம்பு, மீன், முதலை, ஆமை இதெல்லாம் வந்து ஐந்தறிவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறறிவு உயிர்கள் மக்கள் தாமே ஆறறிவு உயிரே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே. பிறவும் என்பது தேவர், அசுரர், ஏக்கர், ராக்கதர்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து பிறவும். மக்களுக்கு தான் ஆறறிவு. அதில் வந்து தேவர்களும் அடங்குறாங்க, அசுரர்களும் அடங்குறாங்க, ராக்கதர்களும் அடங்குறாங்க அப்படின்னு தொல்காப்பிய நூற்பா சொல்லுது. ஒரு சார் விலங்கும் உளவென மொழிப. ஆறறிவு உடைய விலங்குகளும் ஒரு சில உண்டு. ஆறறிவு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு சில விலங்குகளும் உண்டு. அவை என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளி, குரங்கு, யானை இவைகளுக்கு ஆறறிவு இருக்குது அப்படின்னு நூற்பா சொல்லுது. அடுத்தது இவற்றில் வரக்கூடிய ஆண்பால் பெயர்கள். வேழம் குறித்த விதத்து களிரன்றல், களிறு என்று சிறப்பித்து கூறுதல் யானைக்கு உரியது. வேழம், வேழம் என்றால் யானை. அது வந்து களிறு என்று சொன்னால் ஆண் யானைக்கு உரியது. கேழல் கண்ணும் கடிவரை இன்றே பன்றியின் கண்ணும் ஆண்பாலை களி. அதாவது பன்றியை கூட களிறு என்று சொல்லலாமா, ஆண் ஆண் பன்றியை களிறு என்று சொல்லலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருத்தல் புல்வாய் புலியுழை மறையே கவரி சொல்லிய கராமுடு ஒருத்தல் ஒன்றும். அதாவது புல்வாய், புலி, உழை, மறை, கவரி, பன்றி இவைகளின் ஆண்மை ஆணை வந்து ஒருத்தல் என்றும் சொல்லுவார்கள். ஆண்பால் இருக்கு இல்லையா, இந்த இது இப்போ புலி, உழை, மறை, இது இதனுடைய ஆணை வந்து ஒருத்தல் என்றும் சொல்லி அழைப்பார்கள், ஆண்பாற் பெயர் அப்படின்னு சொல்லப்படுது. வார்கோட்டி யானையும் பன்றியும் அன்ன. இவற்றோட வந்து பன்றி யானை ஒருத்தல் என்ற பெயர் பன்றிக்கும் உண்டு, யானைக்கும் உண்டு. அடுத்து ஏர், ஏறு அப்படின்னு சொன்னால் பன்றி புல்வாய் உழையே கவரி என்றிவை நான்கும் ஏற்று எனக்குரிய, ஏறெனக்குரிய.
ஏறு என்று சொன்னால் ஒரு வலிமை மிகுந்த ஒரு பெயர். காளை மாட்டை ஏறு என்று சொல்லுவார்கள். அதுபோல் இங்கே பன்றி, மானு, புலி, இது கவரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏறுன்னு சொல்லலாம், ஆண்பாலே அப்படின்னு சொல்கிறாங்க. எருமையும் மறையும் பெற்றமும் அன்ன ஏறு வகை கூறுதற்கு உரியன. எருமை மாட்டுக்கும் எருமைக்கும் சொல்லலாம், மானுக்கும் சொல்லலாம். பசு, பெற்றம் என்றால் பசு, பசுவுக்கும் அந்த வகை அந்த பெயரை சொல்லலாம், ஏறு என்ற பெயரை சொல்லலாம். வினாவில் கேட்பார்கள், குழம்பி விடக்கூடாது. ஆப்ஷன் ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல பெற்றம் என்று கொடுத்துட்டு ஏறு அப்படி ஏறு எது ஏறுன்னு எழுதுங்கன்னு கேட்டுட்டாங்கன்னா நீங்கள் குழம்பிடக்கூடாது. ஏன்னா வேறு வேறு ஆப்ஷனில் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது இப்போ எருமைன்னு கொடுத்துருந்தாலும் இப்போ அதை ஏறுன்னு எழுதணும், பெற்றம் பசுன்னு கொடுத்துருந்தாலும் ஏறுன்னு எழுதணும், மறைன்னு கொடுத்துருந்தாலும் ஏறு எழுதணும். மூன்றையும் ஒன்றா கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அதை நம்ம மனசில் வச்சுக்கணும். ஆனால் இது இது இந்த இந்த விலங்குக்கு ஏறு என்று பெயர் சொல்லலாம், ஆண்பால் பெயர் சொல்லலாம்ங்கிறத மனசில் வச்சுக்கணும், அவ்வளோதான். போத்து, பெற்றம், எருமை, புலி, மறை, புல்வாய் மற்றிவையெல்லாம் போத்தெனப்படுமே. போத்து என்பது பொதுவாக குறிக்கப்படக்கூடிய ஒரு சொல்லு. இப்போ மாடு அப்படின்னு சொன்னால் அது போத்து. அப்போது இதெல்லாம் வந்து இந்த பசு, எருமை இவற்றையெல்லாம் போத்து என்றும் சொல்லலாம். ஆண்பால் பெயர், ஆண்பாலாக போத்து போகுது பாரு, ஆண்பால் அப்படின்னு சொல்கிறது. நீர்வாழ் சாதியும் அது பெறற்குரிய, நீர்வாழ் சாதியும் அது பெறற்குரிய நீர்வாழ் உயிர்களுள் முதலை முதலியவற்றின் ஆணும் போத்து என்று நம்ம சொல்லலாம். அந்த முதலையும் போத்து என்ற ஆண்பால் பெயரில் வருகிறது. இரலை கலை. இப்போ இரலையும் கலையும் புல்வாய்க்குரிய அப்படின்னு சொல்கிறாங்க நுட்பா. மானின் ஆண்பாலுக்கு உரியது. மானு இரலை என்றாலும் மானு, கலை என்றாலும் மானு. அந்த மானின், ஏன்னா இதெல்லாம் இனம், மானுக்குரிய இனம். அந்த மானின் மான் என்பது பொதுவானது. அதற்கு இப்போ இப்போ இரலை மா அப்படி பெயர் வைக்கிறாங்க இல்லையா, அது வந்து ஆண்பாலுக்கு உரியது. கலை என்னும் பெயர் உழை உழைக்கும் முசுவிற்கும் உண்டாம். முசு குரங்குக்கும் உண்டு, மானுக்கும் உண்டு. மோத்தை தகர் உதல் அப்பர், அதாவது மோத்தையும் தகரும் உதரும் அப்பரும் யாத்தை என்ப யாட்டின் கண்ணே. ஆட்டின் ஆண்பாலுக்கு உரியன. மோத்தைன்னு சொல்லலாம், தகரு உதரு அப்பர் அப்படின்னு சொன்னால் அது ஆண்பாலுக்கு, ஆட்டினுடைய ஆண்பாலுக்கு உரியது. சேவல், சேவல் பெயர்கொடை சிறகொடு சிவா சிவனும் மாயிரும் தூவி மயிலலங்கடையே. அதாவது மயில் அல்லாத பிற பறவைகளை ஆண் பெயர் சேவல் என்று சொல்லலாம். மயிலை தவிர மற்ற பறவைகளை சேவல் என்று ஆண் பெயருக்கு உண்டு. ஏற்றை ஆற்றலோடு புணர்ந்த ஆண்பார்க்கெல்லாம் ஏற்றை கிளவி உரித்தன மொழிப. ஆற்றல் உள்ள ஆண்பால் எல்லாம், அதாவது ஆண்பாலுக்கு எல்லாமே ஏற்றை என்ற பெயர் சொல்லலாம். வலிமை மிகுந்த, வலிமையோடு எதிர்த்து போராடுகிற வலிமை மிகுந்த அந்த விலங்குகளுக்கு ஏற்றை என்று பெயர் சொல்லலாம். இப்போ எருமை ஆப்ஷன், எருமை வேறு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு ஏற்றை என்பது எதை குறிக்கும்னு கேட்டாங்கன்னா எருமைன்னு நம்ம ஆன்சர் பண்ணணும். இது வரைக்கும் ஓரறி உயிர் உயிரை இப்போ ஆறறி உயிரை பற்றியும் ஆண்பாலுக்குரிய பெயர்களை பற்றியும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பெண்பாலுக்குரியனை பற்றி பார்ப்போம். இந்த என்னுடைய இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் அடுத்தடுத்து தொல்காப்பியமோ நன்னூலோ புறத்திணையலோ இல்லை இலக்கியமோ எல்லா செய்தியும் வீடியோவாக போடலான் இருக்கேன். அப்போ உங்களுக்கு அது வந்து உங்களுக்கு பயன்படும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.